சும்மா இருந்த சங்க ஊதிக்கி எடுத்தானா ஆண்டி, அந்த கதையெல்லாம் ஆயிப்போச்சு. இப்ப இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் வந்து பார்க்கும்போது நம்ம பாட்டுக்கு செவனேன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தோம். ஆனா ரஷ்யா கூட சேராதீங்க, ரஷ்யா கூட சேர்ந்தீங்கன்னா அவ்வளவுதான் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நம்ம இந்தியா மேல டேரிஃப் போடுறோம் டேரிஃப் போடுறோம்னு சொல்லியே இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப்பை எங்கவோ கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ரஷ்ய அதிபர் putin அவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வந்திருக்காரு. இந்த ஒரு பயணம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பயணமா இருக்கு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். இந்த பயணத்துல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோல தெளிவா வந்து பார்க்க போறோங்க. ரஷ்ய அதிபர் putin அவர்கள் நம்ம இந்தியால இறங்குனதுல இருந்தே மேற்கத்திய நாடுகளை இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து கதற விட வந்து ஆரம்பிச்சிட்டோங்க. நான் ரஷ்ய அதிபர் putin அவர்கள் இந்தியால இறங்கின உடனே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்ய அதிபர் புதினை ஃபார்ச்சுனர் கார்ல தாங்க வந்து கூப்பிட்டு வந்திருந்தாரு. இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்துருந்துச்சு. ஏன்னா நம்ம லெவலுக்கு ஃபார்ச்சுனர் காரும் ஒரு பெரிய காரா வந்திருக்கலாம். ஆனா அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு அந்த கார் வந்து ஒரு கம்மியான கார் தான். என்னப்பா ரெண்டு நாட்டு தலைவர்கள் வராங்க, அப்ப பெரிய இன்னும் லக்ஸூரியான கார்ல வருவாங்கன்னு பார்த்தா இந்த ஃபார்ச்சுனர் கார்ல தாங்க ரெண்டு பேருமே வந்தாங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஆச்சரியமா வந்துருந்துச்சு. ஆனா இதுக்கு பின்னாடி கூட ஒரு பெரிய விஷயம் வந்து இருக்குங்க. ஏன் வந்து பெரிய பெரிய லக்ஸுரி கார்ல வந்து வரணும்? அந்த கார் எல்லாமே ஜெர்மன் மேடு காரா வந்திருக்கும், இல்லைன்னா வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸோட காரா வந்திருக்கும். அதுல ஏன் வந்து வரணும்? யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்து இந்திய ரஷ்ய ரிலேஷன்ஷிப்க்கு எதிராக வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட கார்ல வரக்கூடாது, ஏன் ஜப்பான் நாட்டோட கார்ல வந்து வரலாமே அப்படின்னா இந்த மாதிரி ஃபார்ச்சுனர் காரை செலக்ட் பண்ணி பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் இதுல வந்திருக்காங்க அப்படின்ற தகவல் வர ஆரம்பிச்சிச்சுங்க. இதை வந்து பார்க்கும்போது மேற்கத்திய நாடுகளுக்கு எவ்வளோ தூரம் அள்ளு விட்டுருக்கோம் பாரப்பா, நம்ம இந்திய ரஷ்ய ரிலேஷன்ஷிப்பை எப்படியாவது கெடுக்கணும்னு பார்த்தா, ஆனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள ஓரம் கட்டுறாங்களேன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த கேட்டாலே அவங்களுக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்குங்க. இப்ப இது மட்டும் இல்லாம ரஷ்ய அதிபர் putin அவர்களும் அமெரிக்காவை அலற விடுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காருங்க. இந்தியால வந்து அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப அமெரிக்கா இந்தியா மேல ஏன் வந்து டேரிஃப் விதிக்கிறாங்க, அவங்க எங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மேல டேரிஃப் விதிக்கிறாங்க, இது வந்து நியாயமா? அமெரிக்காவே எங்க கிட்ட இருந்து ஃபியூயல் வந்து வாங்குறாங்க, அவங்களோட நியூக்ளியர் பிளான்ஸ்காண்டி எங்க கிட்ட இருந்து தான் நியூக்ளியர் ஃபியூயல் வந்து வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா எங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க அப்படின்றதுக்காண்டி அவங்க மேல போய் டேரிஃப் விதிக்கலாமா? இது என்ன நியாயம்? அமெரிக்கா எங்க கிட்ட இருந்து வாங்கலாம், ஆனா இந்தியா எங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடாதா? இது என்னப்பா லாஜிக்கு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரிதான் ரஷ்ய அதிபர் putin அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேட்கும்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு சும்மா மூஞ்சில கரிய பூசுன மாதிரி வந்து இருக்குங்க. ஏன்னா இவ்வளவு நாள் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் தான் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. எப்பயாவது நீங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறீங்களே, இதுக்கு நிறைய எதிர்ப்பு வருது அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, ஏங்க யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தேவையானதெல்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குவாங்க, எல்லா நாடுகளும் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குவாங்க, ஆனா நாங்க மட்டும் வாங்கக்கூடாதா அப்படின்னு எப்பயுமே இதே மாதிரி ஒரு பதிலடி வந்து கொடுத்திருப்பாரு. இப்ப இதே மாதிரி ரஷ்ய அதிபர் புதின் அவர்களும் அமெரிக்காவுக்கு எதிராக பேசியிருக்கிறது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்ப இந்த ஒரு சமயத்துல பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னுமே அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காருங்க. இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒரு ரோடு மேப்பை வந்து போட்டிருக்கோம். அதாவது இந்த ஒரு ரோடு மேப்போட கோல் டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள அச்சீவ் ஆகணும் அப்படின்றதான் எங்களோட கனவு. இந்த ரோடு மேப்ல நாங்க பல விஷயங்களை வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியா ரஷ்யாவோட ட்ரேட் வந்து ஹண்ட்ரட் பில்லியன் டாலரை வந்து டச் ஆகணும், இதுதான் எங்களோட கனவு அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதுக்கான பிளானை நாங்க போன வருஷத்துல இருந்தே பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். நாங்க ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி எப்படியாவது இந்தியா ரஷ்யாவோட ட்ரேட் வந்து ஹண்ட்ரட் பில்லியன் டாலரை அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி நாங்க எவ்வளவு தடவை டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். ஆனா இப்ப இதுக்காண்டி ஒரு கோலை செட் பண்ணிருக்கோம்னு சொல்லி இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒரு ரோடு மேப்பை வந்து போட்டிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் நம்ம எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. இதை கேட்கும் போது நமக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஆனா அமெரிக்கா மாதிரி நாடுகளுக்கு இதை கேட்கும் போது வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி வந்திருக்குங்க. ஏன்னா சாதாரணமா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினதுக்கே அவங்க தையா தக்கான்னு குதிச்சு நம்ம மேல எக்கச்சக்கமான டேரிஃபை வந்து போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியாவும் ரஷ்யாவும் எவ்வளவு பெரிய கோலை செட் பண்ணிருக்காங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல நூறு பில்லியன் நூறு பில்லியன் டாலர் ட்ரேடை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேட்கும்போது அமெரிக்காவுக்கு அல்லு விட்டுரு அப்படின்னே வந்து சொல்லாங்க. இதை வந்து சொன்னோன்னே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா நூறு பில்லியன் டாலர் அப்படின்றது வந்து பாசிபிளா, எப்படி வந்து இந்த மாதிரி நூறு பில்லியன் டாலரை வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியுங்க. ஆனா இது வேற யாரு கையில இல்ல, அமெரிக்கா கையில தான் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து அந்த அளவுக்கு கச்சா எண்ணெயோ எதுவுமே வாங்கல. ஆனா எப்ப அமெரிக்கா கிட்ட இருந்து நமக்கு அதிகமான எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சுச்சோ அந்த எதிர்ப்புகளுக்கு அப்புறம் தான் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமான கச்சா எண்ணெய் வாங்குறோம். ரஷ்யா கூட நல்ல இணக்கமாவும் இருப்போம். அதே மாதிரி அமெரிக்கா தொடர்ந்து நம்ம இந்தியா மேல ப்ரெஷர் போட்டு நீங்க ரஷ்யா கூட சேராதீங்க, ரஷ்யா கிட்ட இருந்து ஒதுங்கி இருங்கன்னு சொல்லி இதே மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து ஆகும். ஸ்ட்ராங் ஆகிறது மட்டும் இல்லாம இந்தியா ரஷ்யாவோட கோலும் வந்து அச்சீவ் ஆகும். அதனாலதான் நம்ம இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து நீங்க பாட்டுக்கு எவ்வளவு வேணா எங்க மேல எதிர்ப்புகளை வந்து கொடுங்க, நாங்க அதை பத்தி கவலையே பட மாட்டோம், எங்களோட கோல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கோலை வந்து செட் பண்ணி இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி உலக அரங்குல ரெண்டு பேரும் சேர்ந்து புரிய வச்சிருக்கோங்க. இப்ப இது மட்டும் இல்லாம ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் நம்ம இந்தியாவுக்கு வந்த சமயத்துல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் நடந்திருக்குங்க. இப்ப ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்தவுடனே எல்லா ஊடகங்கள்லயுமே இந்த ஒரு நியூஸை தான் கவர் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான விசிட்டு. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு அப்புறம் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இப்பதான் முதல் முறையா இந்தியாவுக்கு வந்து வராரு. இது மட்டும் இல்லாம அமெரிக்கா கிட்ட இருந்து நமக்கு எந்த அளவுக்கு அழுத்தங்கள் வந்து இருக்குன்னு தெரியும். இந்த மாதிரி அழுத்தங்கள்லையும் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லா ஊடகங்கள்லயுமே இதை பத்தி தான் அதிகமா நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்தியா டுடேவோட சோசாரி எபிசோட்ல வந்து ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க எப்பயுமே கார்ட்டூன் வீடியோஸ் மாதிரி போடுவாங்க இல்லையா, இதுலயும் வந்து கார்ட்டூன் வீடியோஸ் மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ரஷ்ய அதிபர் புதினும் பிரதமர் மோடி அவர்களும் அந்த அளவுக்கு க்ளோஸா வந்திருக்காங்க, பாருங்க எவ்வளவு தூரம் க்ளோஸா இருக்காங்க அப்படின்னு. அதுல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங் மாதிரி வந்து போட்டு அதே வீடியோலயே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை வில்லன் மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இப்ப இந்த வீடியோ சோசியல் மீடியால அதிகமா வந்து ட்ரெண்ட் ஆகி இங்க உள்ளவங்க தான் வந்து ஷேர் பண்றாங்கன்னு பார்த்தா ரஷ்ய நாட்டோட அதிகாரப்பூர்வ ஊடகத்திலே வந்து இந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே வந்து ஷாக் ஆயிருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா மேல எவ்வளோ தூரம் வந்து ஒரு நம்பிக்கையை வந்து வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு இதை பார்க்கும் போதே வந்து தெரியுதுங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை கூட வந்து நோட் பண்ணி இந்தியாவுக்கு ரஷ்யா வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை வந்து கொடுக்குறாங்க. உண்மையில இந்திய ரஷ்யா ரிலேஷன்ஷிப் இவ்வளோ தூரம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் அமெரிக்கா தாங்க. ஏன்னா அமெரிக்கா இந்தியா மேல மாத்தி மாத்தி டேரிஃப் போட்டோடனே நம்மளுக்கும் ஒரு வைராக்கியம், நீங்க டேரிஃப் போடுறீங்கன்னு சொல்லி நாங்க எதுக்கு ரஷ்யா விட்டு பிரிஞ்சு வரணும், நாங்க ரஷ்யா கூட எப்பயுமே நல்ல இணக்கமான ரிலேஷன்ஷிப்ல தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரே மாதிரி ஸ்டாண்ட்ல நம்மளும் இருக்கோம். அதே மாதிரி ரஷ்யாவும் நீங்க என்னதான் டேரிஃப் போட்டாலும் நாங்க இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் கொடுக்கறத நிறுத்த மாட்டோம், நாங்க இந்தியா கூட எப்பயும் போல ஒரே மாதிரி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவும் அவங்களோட ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. அதனால இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம அமெரிக்காவுக்கு தாங்க நன்றி சொல்லி ஆகணும். இதே மாதிரி அமெரிக்கா இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு பல விஷயங்களை பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.